அனைவருக்கும் வணக்கம். திருவக்கரை ஸ்ரீ வக்ரகாளி அம்மனுடைய 108 போற்றிகளை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். திருவக்கரை வக்ரகாளி அம்மனுடைய திருத்தலம் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குது. இந்த அம்மனுடைய தல வரலாறை முன்பே ஒரு விரிவான பதிவில் போட்டு இருக்கேன். அந்த பதிவுக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். வக்ரகாளியம்மனை வழிபட்டால் வாழ்வில் ஏற்படும் வக்ர தோஷங்கள் நீங்குமாம். வக்ரகாளியம்மன் கோவிலில் கோபுரத்தில் அமாவாசை அன்று பகல் 12 மணிக்கும் பௌர்ணமி அன்று இரவு 12 மணிக்கும் கற்பூர தீபம் ஏற்றி ஜோதி தரிசனம் நடைபெறும். இந்த ஜோதி தரிசனத்தை நாம் கண்டால் வாழ்வில் ஏற்படும் வக்ர தோஷங்கள் நீங்குமாம். நமது வாழ்வின் வக்ர தோஷங்களை நீக்கும் அந்த வக்ரகாளியம்மனுடைய 108 போற்றிகளை நாம் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஓம் அன்னையே போற்றி, ஓம் அற்றல் போற்றி, ஓம் அறமே போற்றி, ஓம் அழகே போற்றி, ஓம் அழகே போற்றி, ஓம் அவமயம் போற்றி, ஓம் அவமிலாய் போற்றி, ஓம் அமலை போற்றி, ஓம் அசலே போற்றி, ஓம் அகலே போற்றி, ஓம் அகம் போற்றி, ஓம் ஆசனம் போற்றி, ஓம் ஆக்ஞை போற்றி, ஓம் ஆணை போற்றி, ஓம் ஆத்தா போற்றி, ஓம் ஆயே போற்றி, ஓம் ஆரணி போற்றி, ஓம் ஆலயம் போற்றி, ஓம் ஆவலே போற்றி, ஓம் ஆற்றலே போற்றி, ஓம் இனியவை போற்றி, ஓம் இரலை போற்றி, ஓம் இலகியோய் போற்றி, ஓம் இயலே போற்றி, ஓம் இமையோய் போற்றி, ஓம் இன்னலம் போற்றி, ஓம் இதமே போற்றி, ஓம் இகமே போற்றி, ஓம் இருளி போற்றி, ஓம் இன்பம் போற்றி, ஓம் ஈஸ்வரி போற்றி, ஓம் ஈசை போற்றி, ஓம் ஈடிலாய் போற்றி, ஓம் ஈவோய் போற்றி, ஓம் ஈரிலாய் போற்றி, ஓம் உண்மை போற்றி, ஓம் உற்றாய் போற்றி, ஓம் உறவே போற்றி, ஓம் உலவே போற்றி, ஓம் உமையே போற்றி, ஓம் உத்தமி போற்றி, ஓம் உன்னதம் போற்றி, ஓம் உணவே போற்றி, ஓம் உதயம் போற்றி, ஓம் முழக்குவோய் போற்றி, ஓம் ஊகம் போற்றி, ஓம் ஊக்கம் போற்றி, ஓம் ஊசலே போற்றி, ஓம் ஊட்டமே போற்றி, ஓம் எல்லே போற்றி, ஓம் எழிலே போற்றி. ஓம் என்கரம் உடையவளே போற்றி. ஓம் எல்லாம் போற்றி. ஓம் கொந்தநாயகியே போற்றி. ஓம் ஏகம் போற்றி. ஓம் ஏடே போற்றி. ஓம் எதிலாய் போற்றி. ஓம் ஐங்குணம் போற்றி. ஓம் ஐஸ்வரி போற்றி. ஓம் ஐந்தே போற்றி. ஓம் அயம் போற்றி. ஓம் ஒலியே போற்றி. ஓம் ஒலியே போற்றி. ஓம் ஓர்நிலை போற்றி. ஓம் ஔதம் போற்றி. ஓம் கனலே போற்றி. ஓம் கயலே போற்றி. ஓம் கண்ணே போற்றி. ஓம் கற்பகம் போற்றி. ஓம் காளியே போற்றி. ஓம் கிளியே போற்றி. ஓம் குயலே போற்றி. ஓம் குகையே போற்றி. ஓம் குங்குமம் போற்றி. ஓம் குணமே போற்றி. ஓம் குறையுளாய் போற்றி. ஓம் குணநிதி போற்றி. ஓம் கலவமாரி போற்றி. ஓம் கௌரி போற்றி. ஓம் சண்டியே போற்றி. ஓம் சஞ்சிகை போற்றி. ஓம் ஜெயமே போற்றி. ஓம் துன்முகி போற்றி. ஓம் சூலியே போற்றி. ஓம் திருமகளே போற்றி. ஓம் திங்களே போற்றி. ஓம் துளசி போற்றி. ஓம் தேவகி போற்றி. ஓம் திருவக்கரை அமர்ந்தாய் போற்றி. ஓம் மகாகாளி போற்றி. ஓம் காளியே போற்றி. ஓம் கரியவள் போற்றி. ஓம் கருமணி போற்றி. ஓம் கண்மணி போற்றி. ஓம் ஆரியல் போற்றி. ஓம் சீரியல் போற்றி. ஓம் சீர்மையே போற்றி. ஓம் பேர்புகழ் போற்றி. ஓம் பெருமையே போற்றி. ஓம் கருணையே போற்றி. ஓம் கருணாம்பாள் போற்றி. ஓம் காளிகாம்பாள் போற்றி. ஓம் வடிவாம்பிகை போற்றி. ஓம் அழகாம்பிகை போற்றி. ஓம் அச்சலாம்பிகை போற்றி. ஓம் குழல்மொழியே போற்றி. ஓம் திருவக்கரையில் வாழும் வக்ரகாளி போற்றி. ஓம் சக்திதாயே போற்றி போற்றி. ஹரிஹி ஓம்.
வராக நதி எனும் சங்கராபரணி நதிக்கரையில் அவதரித்து அருளும் எங்கள் வக்ரகாளி தாயே, வாழ்வில் கிரகங்களினால் ஏற்படும் வக்ர நிலைகளை மாற்றி அருள் புரியும் அன்னையே, அனைவர் வாழ்விலும் நலமோடும் வளமோடும் வாழ அருள் புரிவீர்களாக என்ற வேண்டுதலை வைத்து இந்த பதிவை நான் முடிக்கிறேன். மீண்டும் பேசலாம்.